திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் கொங்கு நாட்டு தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி தலவரிசையில் ஆறாவது திருத்தலமான அருள்மிகு வடிவுடை நாயகி உடனுறை மகுடேஸ்வரர் திருக்கோவில் கொடுமுடி, இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் ஈரோடு கரூர் ரயில் மார்க்கத்தில் கொடுமுடி ரயில் நிலையத்திலிருந்து வெகு அருகிலேயே காவிரி நதியோட மேற்கு கரையில் திருப்பாண்டி கொடுமுடி என்னும் இந்த அற்புதமான திருத்தலம் அமைஞ்சிருக்கு. ஈரோட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் கரூரிலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு எதிரே காவிரி நதி கிழக்கு நோக்கி திசை மாறி ஓடுகிறது. இது ஒரு தனி சிறப்பு. கொங்கு நாட்டுக்குரிய ஏழு தலங்களில் கொடுமுடியும் ஒன்று. மற்ற தலங்கள் கருவூர் ஆனிலை, அதாவது கருவூர், வெஞ்சமாக்கூடல், திருநணா பவானி, அவிநாசி, திருமுருகன் பூண்டி, திருக்கொடிமாடச் செங்குன்றூர், திருச்செங்கோடு.
இதை உணர்த்தும் பழம்பாடல் இருக்கு. ஆதி கருவூர் அதிவஞ்ச மாக்கூடல் நீதிமிகு கரைசை நீள் நனா மேதின் நாதன் அவிநாசி நன்முருகன் பூண்டித்திரு சோதி செங்கோடெனவே சொல். இதில் கரைசை அப்படின்னா கொடுமுடியை குறிக்கிறது. கொடுமுடியாகிய இந்த தலத்துக்கு இறைவன் மகுடேஸ்வரராக அருள் பாலிக்கிறார். இவரை பிரம்மன் வழிபட்டதனால பிரம்மபுரி அப்படின்னும், திருமால் பூஜித்ததனால ஹரிஹரபுரம் அப்படின்னும், கருடன் பூஜித்து தேவலோகம் சென்று அமுதம் கொண்டு வந்ததனால அமுதபுரி என்றும், கண்மாடன் என்னும் வேதியன் வழிபட்டு வயிற்றில் உள்ள களங்கம் நீங்க பெற்றதனால கண்மாபுரம், கரையூர், கரைசை அப்படின்னும், மலையத்வச பாண்டியன் இந்த தலத்தில் திருப்பணி செய்து நகரம் அமைத்து விழா செய்து சிறப்பு செய்ததனால திருப்பாண்டி கொடுமுடி என்றும், ஓர் பாண்டிய மன்னனுடைய பிள்ளையின் குறையுறுப்பு அதாவது பெருவிரல் நிறைய பெற்றதனால் அங்கவருத்தனபுரம் அப்படின்னும், பாண்டு மன்னனின் பெருநோய் நீங்க பெற்றதுனால பாண்டு நகரம் அப்படின்னும், பரத்வாசருக்கு நடனக்காட்சி அளித்ததனால பரத்வாச கஷேத்திரம், இப்படி எண்ணற்ற பெயர்கள் இந்த திருத்தலத்துக்கு ஏற்பட்டது. மேலும் மேருமலையோட ஒரு துண்டு வைர மணியாக இவ்விடத்துல விழுந்து பெரும் சிகரமாகவும் அதுவே மூலலிங்கமாகவும் அமைந்ததனால கொடுமுடி, தென் கைலாயம் என்ற பெயர்கள் அமைந்தன. கல்வெட்டுகளில் அதிராஜராஜ மண்டலத்து காவிரி நாட்டு கரையூர் திருப்பாண்டி கொடுமுடி இப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ கோவிலுடைய அமைப்பை பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது காவிரி நதியோட மேல்கரையில் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. சுவாமி, அம்மன், பெருமாள் சன்னதிகளுக்குரிய மூன்று கோபுரங்கள் இருக்கு. கோயிலுடைய உட்புறம் வடக்கே சுவாமி சன்னதியும், தெற்கே வடிவுடை நாயகி அம்மனுடைய சன்னதியும், நடுவே பின்புறத்தில் பள்ளி கொண்ட பெருமாள் சன்னதியும், தென்மேற்கு மூலையில் அனுமார் சன்னதியும், பெருமாள் கோயிலுக்கு தெற்கே திருமங்கை நாச்சியார் சன்னதியும், அதற்கு முன்னே வன்னிமரம் பிரம்மன் சன்னதியும் ஆங்காங்கு இருக்கிறத நம்ம தரிசனம் செய்யலாம். சுவாமி கோயிலில் கோபுரத்துக்கு உள்பாகத்தில் சூரியன், சந்திரன் இரண்டு பக்கங்களையும் இருக்காங்க. பக்கத்தில் நவகிரகங்கள், பைரவர், சனீஸ்வரர் சன்னதிகள் உள்ளது. கோயிலுக்கும் நடுவே மூலவரும் உள்சுற்று பிரகாரத்தில் தெற்கில் அறுபத்து மூவரை நம்ம தரிசனம் செய்யலாம். மேற்கே விநாயகர், உமா மகேஸ்வரர், அகஸ்தீஸ்வரர், கஜலட்சுமி, ஆறுமுகப் பெருமான், வடக்கே நடராஜர், நால்வர், இப்படி எண்ணற்ற சன்னதிகளை நம்ம தரிசனம் செய்து கொண்டே போகலாம்.
பெருமாள் கோயில் உள்ளே ரெண்டு பக்கமும் பன்னிரு ஆழ்வார்களும் பரமபதநாதர், உடையவர், வெங்கடாசலபதி, கருடன் முதலியான சன்னதிகளை நம்ம தரிசனம் செய்யலாம். நடுவே மூலவர் பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இந்த தலத்துக்குரிய மரம் வன்னி மரம் தனி சிறப்பு உடையது. பிரம்மனுடைய அடையாளமாய் போற்றப்படுகிறது. அதற்கு முன்னே பிரம்மனுடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். மற்ற இடங்களில் காணப்படுவது போல இந்த வன்னி மரத்தில் நீண்ட முள், பூ, காய் முதலியன இருக்காது. தென்மேற்கு மூலையில் வீர ஆஞ்சநேயர் பெருமாள் பெரிய உருவத்தில் காட்சி கொடுக்கிறார். கோயிலுக்கு எதிரே காவிரி கரையில் சக்தி விநாயகர் காட்சி தருகிறார். முன்னே இவரை தரிசித்து தான் பிறகு கோயிலுக்குள்ள செல்லணும். இந்த தலத்து விநாயகர் காவிரி கண்ட விநாயகர் அப்படின்னு போற்றப்படுகிறார். மூலவர் சுயம்புமூர்த்தி தானே தோன்றியவர். பெருமானுக்கு கொடுமுடிநாதர், மலை கொழுந்தர், மகுடேஸ்வரர், மகுடலிங்கர், கொடுமுடி ஈஸ்வரர், கொடுமுடி லிங்கர் இப்படி ஐயனுக்கு எண்ணற்ற நாமங்கள் உண்டு. கல்வெட்டுகளில் திருப்பாண்டி கொடுமுடி மகாதேவர், ஆளுடைய நாயனார் இப்படி அவருடைய திருநாமங்களை கூறப்பட்டிருக்கு. தேவியாருக்கு சௌந்திராம்பிகை, வடிவுடை நாயகி, பன்மொழியம்மை இப்படி பெயர்கள் உண்டு. பள்ளிகொண்ட பெருமாளுக்கு வீர நாராயண பெருமாள் என்பது கலியுக பெயராக அமைஞ்சிருக்கு. கிரேதாயுகத்தில் ஆதி நாராயணர் அப்படின்னும், திரேதாயுகத்தில் அனந்த நாராயணர் அப்படின்னும், துவாபர யுகத்தில் வேத நாராயணர் இப்படி இவருடைய திருநாமங்கள் வழங்கப்பட்டது. இவருக்கு பரிவாரங்களாக நாபிகமல நான்முகன், நாரதர், பரவாசுதேவர், விபீடணன், ஆஞ்சநேயர், கவேர முனிவர், அகத்தியர் இப்படி எண்ணற்றோர் சுற்றிலும் எழுந்தருளியுள்ளார்கள். தேவியாருக்கு திருமங்கை நாச்சியார், மகாலட்சுமி என்னும் பெயர்கள் வழங்கப்படுகிறது. தலத்துக்குரிய மரம் வன்னி மரம் பிரம்மனுடைய அம்சமாக விளங்குகிறது. இந்த தலங்களில் எண்ணற்ற தீர்த்தம் உண்டு. காவிரி, தேவ தீர்த்தம். இந்த திருத்தலத்துக்கு நான்கு தீர்த்தங்கள் உண்டு. காவிரி ஆறு, தேவ தீர்த்தம், பரத்வாச தீர்த்தம் மற்றும் பிரம்ம தீர்த்தம். காவிரி ஆறு கோயிலுக்கு எதிரே தென்கிழக்கில் ஓடுகிறது. அகத்தியருடைய கமண்டலத்து நீரை விநாயகர் காக்கை உருவம் கொண்டு கவிழ்த்ததனால இந்த பெயர் பெற்றது. காவிரி நதிக்கு சுவேர நதி, காக நதி, பொன்னி, தென்கங்கை முதலிய பெயர்களும் வழங்கும். அடுத்ததா தேவ தீர்த்தம். இது திருக்கோவில் வன்னிமரத்திற்கு அருகே அமைஞ்சிருக்கு. காவிரியிலும் தேவ தீர்த்தத்திலும் படிந்து வன்னியையும் ஈசனையும் திருமாலையும் சுற்றி வந்து வழிபட்டால் பிரம்மகத்தி குற்றங்கள் நீங்குமாம். உடற்பிணி, பேய், பிசாசு, பைத்தியம் முதலிய பிணி தீராத நோய்கள் தீர்ந்து சுகம் அடைவார்கள். பரத்துவாச தீர்த்தம். இந்த தீர்த்தம் நவகிரகத்துக்கு அருகே அமைஞ்சிருக்கு. பிரம்ம தீர்த்தம் பிரம்மன் பெயரால் ஏற்பட்டது, மடப்பள்ளிக்கு அருகே அமைஞ்சிருக்கு. இவையல்லாமல் இந்த தலத்துல வேறு பல நீர்நிலைகளும் இருக்கு.
இப்போ தல பெருமையை பார்க்கலாம். தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய தேவாரமும் அமைஞ்சிருக்கிறது தனி சிறப்பு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றிலுமே சிறப்பு உடையது கொடுமுடி. பிரம்மன், திருமால், சிவபெருமான் ஆகிய மும்மூர்த்திகளும் எழுந்தருளியுள்ள கோயில் இது. பிரம்மனும் திருமாலும் மகுடேஸ்வரரின் திருமண கோலத்தை தரிசிக்க வந்து அமர்ந்தார்களாம். சுவாமி, திருமால், அம்மையார் மூவருக்கும் தனித்தனியே மூன்று கோபுரங்கள் அமைந்தது ஒரு தனி சிறப்பு. சைவ வைணவ சமநோக்கு நிலையில வழிபடும் கோயில் இது. மூர்த்திகள் புறப்பாட்டில் சிவனும் திருமாலும் சேர்ந்து காட்சி தருவார்கள். சிவனையும் திருமாலையும் ஒன்றுபடுத்தி கூறும் அற்புதமான திருத்தலம் இது. பிரம்மதேவருடைய அடையாளமா வன்னி மரம் அமைஞ்சிருக்கு. ஆவணி பங்குனி மாதங்கள்ல நான்கு நாட்கள் சூரியனுடைய கதிர்கள் சுவாமி அம்மன் திருவுருவங்கள்ல படுகிறது. இது சூரிய பூஜை என விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த தலத்துல உமாதேவி, பிரம்மன், திருமால், தேவர்கள், அகத்தியர், பரத்துவாசர், பாண்டியன், கண்மாடன், பாண்டு, கருடன் முதலியானோர் பூஜித்து பேறு பெற்றுள்ளார்கள். சுயம்பு மூர்த்தியாகிய மகுடலிங்கர் கோயில் இத்தனை சிறப்புகளை கொண்டது. தேவாரம் பாடிய மூவரில் திருஞான சம்பந்தர் இந்த தலப்பதிகத்தில் காவிரியின் வளத்தை வர்ணித்து காட்டுகிறார். காணமர் மங்கைகள் ஆளும் காவிரி கோலக்கரை என்னும் அற்புதமான அந்த பதிகத்தில் காவிரியை பற்றிய சிறப்பு உண்டு. அதுபோலவே காரகில் பன்மணியுந்தி பரந்திழி காவிரி பாங்கர் இப்படி இன்னொரு பாடல்களில் காவிரி பற்றி புகழ்ந்து பாடுகிறார். இப்போ கொடுமுடியோட வரலாறு பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்தில் இந்திரனுடைய சபையில் வாயுதேவனுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களுடைய வலிமையை குறித்து வாதம் நிகழ்ந்ததாம். முடிவில் ஆதிசேஷன் மேருமலையின் சிகரங்களை அசையாது சுற்றி கொண்டான். வாயுதேவன் மிகவும் வலிமையுடன் மேருவின் சிகரங்கள் மோதி தகர்த்தான். அவ்விதம் தகர்த்த போது ஐந்து துண்டுகள் ஐந்து மணிகளாக ஐந்து இடங்களில் விழுந்து ஐந்து தலங்கள் உண்டானதாம். அவைகளில் சிவப்பு மணி விழுந்த இடம் திருவண்ணாமலையாகவும், மரகதம் விழுந்த இடம் திரு ஈங்கோய் மலையாகவும், மாணிக்கம் விழுந்த இடம் ரத்தனகிரி அதாவது சிவாய மலையாகவும், நீலமணி விழுந்த இடம் திருப்பொதிகை மலையாகவும் அமைஞ்சது. ஐந்தாவதாக வைரம் விழுந்த இடம் கொடுமுடியாக அமைந்தது. கொடுமுடி அப்படிங்கிறது பெரிய சிகரம் இப்படிங்கிற ஒரு பொருள்படும். மலை சிகரமே இங்கு மகுடலிங்கராக அமைந்துள்ளது. மற்ற சிகரங்களெல்லாம் மலைகளாக காட்சி தந்து கொடுமுடி மட்டும் லிங்க வடிவமாக அமைஞ்சிருக்கு. எனவே கொடுமுடியும் ஒரு மலை சிகரமாம். இப்போ மலையத்வஜ பாண்டியனுடைய வரலாறை பார்க்கலாம். பாண்டியர்களில் மலையத்வஜ பாண்டியன் தன்னுடைய மகனுக்கு கொடுமுடியில கைவிரல் வளரப்பெற்றதை எண்ணி மிகவும் மகிழ்ந்து கொடுமுடி நாயகருக்கு பல திருப்பணிகளை செய்ய விரும்பினான்.
மகுடலிங்கருக்கும் பெருமாளுக்கும் தேவிக்கும் கோயிலும் கோபுரங்களும் மண்டபங்களும் அவன் அமைத்தானாம். விநாயகர், முருகன், நடராஜ பெருமான், உமா மகேஸ்வரர், நந்திகேஸ்வரர் முதலிய மூர்த்திகளுக்கும் மண்டபங்களும் சன்னதிகளும் அமைக்கிறான். அடியார்களுக்கு மடமும் அன்னசாலையும் அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் முதலியோர்களுக்கு இல்லங்களும் வீதிகளும் அமைத்தானாம். பெரிய தேர் ஒன்றையும் செய்வித்தான் இவ்வரசன். அதுபோலவே கொடுமுடிநாதருக்கும் வீர நாராயண பெருமாளுக்கும் அபிஷேக ஆராதனைகள் செம்மையாய் நடைபெற பல கிராமங்களை தேவதானமாக வழங்கினானாம். மூர்த்திகளுக்கு பல ஆபரணங்களையும் செய்வித்தான். சித்திரை மாதம் பெருந்திருவிழா நடைபெறவும் தேரோட்டம் நிகழவும் பல திட்டங்களையும் அமைத்தான் இந்த அரசன். இவ்வாறு மலையத்வஜ பாண்டியன் கொடுமுடிநாதருக்கு பல திருப்பணிகள் செய்து நகரம் அமைத்து விழா செய்ததனால திரு பாண்டி கொடுமுடி என்றும், தன் மகனுக்கு பெருவிரல் அங்கம் வளரப்பெற்றதனால் அங்கவருந்தரபுரம் என்றும் இந்த திருத்தலத்துக்கு பெயர் ஏற்பட்டது. அடுத்ததா அகத்தியரும் காவேரியும் பற்றி ஒரு சிறிய புராண கதையை நம்ம பார்க்கலாம். இமயகிரியில சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நிகழ்ந்த போது தேவர், மானிடர் முதலான எல்லாரும் கூடி இறைவனுடைய திருமணத்தை தரிசிக்க வந்ததுனால வடதிசை தாழ்ந்து போனதாம். அப்போது பெருமாள் பூமியை சமம் செய்யும்படி அகத்தியரை தென் திசையில் உள்ள பொதிகை மலைக்கு அனுப்புகிறார். அகத்தியர் தென்திசை வரும்போது விந்திய மலையோட செருக்கை அடக்கி வில்லவன் வாதாபி என்னும் அசுரர்களின் வலிமையை அழித்து கொங்கு நாடு அடைந்து ஒரு மலையில தங்கி தவம் செய்கிறார். அகத்தியரோட கமண்டலத்துல கங்கை நீர் நிறைந்திருந்ததாம். தேவலோகத்திற்கு தலைவனான இந்திரன் தன்னுடைய நாட்டிற்கு நன்மை ஏற்படுத்தும் வகையில வேற்றுருவம் கொண்டு சீர்காழியில நந்தவனம் வைத்து பெருமானை வழிபட்டு வருகிறான். அப்போது மழை இல்லாமல் போகவே இந்திரன் பெருமானிடம் முறையிட்டானாம். சிவபெருமான் விநாயகரிடம் காக்கை வடிவம் கொண்டு அகஸ்தியன் கமண்டல நீரை கவிழ்க்கும்படி கட்டளையிடுகிறார். அவ்வாறே விநாயகர் வெள்ளை காக்கை வடிவம் கொண்டு அகத்தியருடைய கமண்டல நீரை கவிழ்க்கிறார். கமண்டல நீரே காவிரி நீராக பெரும் நதியாக ஓடத் தொடங்கியதாம். இவ்வாறு கவிழ்க்கப்பட்ட இடமே கொடுமுடித்துறை என கூறுவார்கள். இவ்விடம் காவிரி தெற்கு நோக்கி வந்து இங்கிருந்து கிழக்கு நோக்கி ஓடுகிறது. இவ்விடத்துல காவிரியின் நடுவே அகத்தியர் பாறை என வழங்கும் பாறையில இவ்வரலாறு குறிக்கும் திருவுருவங்கள் இன்னைக்கும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதன் காரணத்தினால இந்த தலத்தில் உள்ள விநாயகருக்கு காவிரி கண்ட விநாயகர் என பெயர் வளர்ந்தது. தெய்வத்தன்மையுள்ள காவிரி தன் கலைகள் நிரம்பி பெருக்கெடுத்து சோழ நாடு அடைந்து சோலைகளின் வழியே பாய்ந்து வளமுறச் செய்து முடிவில் காவிரி பூம்பட்டினத்தில் கடலில் சங்கமம் ஆகிறது.
அடுத்ததா பரத்வாஜருக்கு நடனம் கோலம் காட்டிய அந்த புராண வரலாறை நம்ம பார்க்கலாம். பரத்வாஜர் வேத ஆகமங்களை கற்ற அரும்பெரும் முனிவர், தவத்தில் சிறந்தவர். அவர் பல தலங்களை தரிசித்து கொடுமுடி தலத்தை அடைகிறார். தினமும் காலையில காவிரியில நீராடி வன்னி மரத்தடியில தங்கி பொன்னம்பலத்தில் நடனமாடும் நடராஜ பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து தவமிருந்து வந்தாராம். மகுடலிங்கரையும் தினந்தோறும் வழிபட்டு வரலானார். பெருமான் அவருக்கு திருவருள் செய்ய வேண்டி நந்திதேவர் முதலிய கணங்களும் முனிவர்களும் சூழ்ந்து வரவும், நந்தியும் திருமாலும் மத்தளம் கொட்டவும், பிரம்மன் பொற்தாளம் இசைக்கவும், தும்புரு நாரதர் முதலியானோர் யாழ் வாசிக்கவும், பரத்வாச முனிவரும் மற்றையோரும் கண்டு மகிழும்படி சித்திர நடனம் செய்தருளுகிறார் எம்பெருமான். எல்லோரும் தரிசித்து பேரானந்த கடலில் மூழ்கி போனார்களாம். இவ்வாறு பெருமான் பரத்வாசர் முதலியானோருக்கு நடன காட்சி அளித்ததனால இந்த தலத்திற்கு பரத்வாச கஷேத்திரம் இப்படின்னு ஒரு பெயர் ஏற்பட்டது. இவர் பெயராலேயே ஒரு தீர்த்தம் இருக்கிறது, தனி சிறப்பு. இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு வடிவுடை நாயகி உடனுறை மகுடேஸ்வரர் திருக்கோவில் கொடுமுடி. இந்த திருத்தலத்துக்கு இறைவனை தரிசனம் செய்ய வாங்க. ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.